அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான், நான் அர்சத். இந்த வீக்கில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான tech நியூஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம எலன் மஸ்க்லேருந்து தொடங்கினோம்னு சொன்னால், எலன் மஸ்க்கு வந்துட்டு சரியான அகெயின்ஸ்டாக நிறைய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டுருக்கு. அதால் செவன்ட்டி ஒன் பர்சன்ட் அவங்களோட டெஸ்லாவோட ப்ராஃபிட் வந்துட்டு குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெயினான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, எலன் மஸ்கோட பொலிட்டிக்கல் இன்வால்வ்மெண்ட், அந்த ட்ரம்ப் டாஜ்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் திறந்து ட்ரம்ப்புக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ அதெல்லாம் வந்துட்டு பேக் ஃபயர் ஆகி தொடங்கியிருக்கு. ஸோ அந்த ரீசனால் நிறைய ப்ராஃபிட் ட்ராப் வந்துட்டு வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது டெஸ்லா வந்துட்டு ஒரு லோ காஸ்ட் வெஹிக்கிள் ஒன்று லான்ச் பண்ணுறதுக்கு இருந்தாங்க. Model Y S U V and Model three செடன்னு சொல்லி ரெண்டு லோ காஸ்ட் இப்போ பட்ஜெட் வெர்ஷன் சொல்லலாம் டெஸ்லாட. ஸோ இப்போ அந்த மாதிரி வெஹிக்கிள் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு இருந்தாங்க. ஸோ இப்போ அதையுமே வந்துட்டு இப்போ போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பிரச்சனையினால். அடுத்தது இந்த வீக்கில் நம்ம மெட்டா பக்கம் போனோம்னு சொன்னால் நிறைய சம்பவங்கள் மெட்டா தான் இந்த வீக்கில் செஞ்சு வச்சுருக்கு. ஸோ முதலாவது விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஃபெடரல் ட்ரேட் கமிஷன் வந்துட்டு யூஎஸ்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க. மார்க் ஜுக்கர்பர்க்கு வந்துட்டு கூடுதலான எக்ஸஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ இப்போ அவங்க வந்துட்டு ஒரு மொனோபோலி, சோசியல் மீடியாவில் ஒரு மொனோபோலியை வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்கங்கிற மாதிரி டிசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம பெரு பார்த்தோம்னு சொன்னால் தெரியும், இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இது எல்லாத்தையுமே மெட்டா தான் கண்ட்ரோலில் வச்சுருக்கு. ஒரு தரம் மார்க் ஜுக்கர்பர்க் வந்துட்டு ஒரு டிசிஷன் ஒன்று எடுக்க போனாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்கிற எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸையுமே அன்லிங்க் பண்ணி விடுவோம்னு சொல்லி, ஐ மீன் டிலீட் பண்ணி விடுவோம்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தே ஃபேஸ்புக்கை தொடங்கி ஃப்ரெஷ்ஷாக தொடங்க போகிறோம்ங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் ஒன்று எடுத்திருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட இன்டர்னல் நியூஸில் சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒருத்தரால் முடிவு எடுக்கலும்னு சொன்னால் இது கைண்ட் ஆஃப் மொனோபோலி, அவருக்கு எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் இருக்குன்ற மாதிரி அவங்க கன்க்ளூட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இம்பேக்ட் பண்ண போகுதுங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். ஸோ இப்போ மார்க் ஜுக்கர்பர்க் நினச்சா நம்மளோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டையே கிளியர் பண்ணி விட்டுறலாம் இருக்குன்னு சொன்னால். ஸோ இப்போ நம்ம அதில் நிறைய டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நிறைய கண்டென்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ அதெல்லாமே நம்ம ஒரு யூஸராக நம்ம அதை கொஞ்சம் கன்சர்ன் பண்ண வேண்டி இருக்குது. மெட்டாட த்ரெட்ஸ்ன்னு சொல்லி ஒரு சாமான் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியல. பட் மார்க் ஜுக்கர்பர்க் சொல்கிறபடிக்கு முந்நூற்றி இருபது மில்லியன் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க த்ரெட்ஸுக்கு. ஸோ மெயினாக வந்துட்டு த்ரெட்ஸ் டாட் நெட்டுங்கிற டொமைனில் தான் அது வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அதை இப்போ வந்துட்டு த்ரெட்ஸ் டாட் காம் அதுக்கு கொண்டு வந்திருக்காங்க செப்பரேட்டாக. ஸோ அது ஒரு தனி இண்டிவிஜுவலாக ஒர்க் ஆகுது. அடுத்தது த்ரெட்ஸில் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்ஸுக்கு அதை திறந்து விட்ருக்காங்க. அது ஒரு பெஸ்ட் வே ஆஃப் அட்வர்டைஸ் பண்ணுறதுக்குரியன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அது என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். பட் நீங்கள் யாராவது த்ரெட்ஸ் ஸ்டில்லாக ஆக்டிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது மெட்டாட வாட்ஸ்அப்பில் புதுசான ஒரு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அது ஹை ப்ரைவசி செக்யூரிட்டின்ற மாதிரி நான் செக் பண்ணி பார்த்து இன்னும் எனக்கு என்ரோல் ஆகலை. பட் இதில் அவங்க நியூஸில் சொல்கிறது என்னென்னு பார்த்தோம்னா கொஞ்சம் இன்னமும் உங்களை செக்யூராக வச்சுருக்கலாம் அந்த மாதிரி. இப்போ அவங்களோட ஆட்டோ டவுன்லோட், இப்போ நீங்கள் ஹை ப்ரைவசி செக்யூர் போட்டுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அனுப்புகிற மெசேஜஸை வந்துக்கிட்டு அடுத்த யூசர்ஸ் அடுத்த யூசர்ஸ் வந்துட்டு ஆட்டோவாக அவங்களோட டவுன்லோட் பண்ணுறது அது எல்லாமே அதை தடுக்கும், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறத தடுக்கும். மெட்டாட ஏஐ வந்துக்கிட்டு உங்களோட கண்டென்ட்டை அக்சஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அதை வச்சு நீ மெட்டா ஏஐ வந்துட்டு லேர்ன் பண்ணுறதுக்கோ அதை தடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அட ஆனால் நீங்கள் இப்போ ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறத வந்துட்டு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி சொல்ல முடியாது. There are different ways you can take screenshot. So இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால அதில் ஒரு லூப் ஹோல் ஒன்று இருக்குன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ப்ரைவசி விஷயம் வந்துட்டு ரோல் அவுட் ஆனால் தான் என்ன மாதிரி அது ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி சொல்லிடலாம். உங்களை யாருக்காவது ஆல்ரெடி அது வந்துட்டு ஆக்டிவாக நீங்கள் சில நேரம் பீட்டா ப்ரோக்ராமில் ஜாயின் ஆயிருந்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரோல் அவுட் ஆயிருக்கும். யாராவது அப்படி இருக்குன்னு சொன்னால் அவங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது நம்ம நாட்டாமை யூரோப்பியன் யூனியன் வந்துக்கிட்டு ஆப்பிளுக்கும் மெட்டாக்கும் ஒரு ஃபைன் ஒன்று போட்டிருக்காங்க. எவ்வளவுன்னு சொன்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் யூரோஸ் ஆப்பிளுக்கும் டூ ஹண்ட்ரட் மில்லியன் யூரோஸ் வந்துட்டு மெட்டாக்கும் போட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் ஆப்பிள் வந்துக்கிட்டு அவங்களோட ஆப்பிள் ஸ்டோரோட தான் எல்லா ஆப்ஸும் பர்ச்சேஸ் பண்ணணும், வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே ஒன்று வைக்கல. ஸோ இது கைண்ட் ஆஃப் மொனோபொலின்னு சொல்லி அதை அதுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அப்படியே மெட்டா பக்கம் வந்தோன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் டேட்டா கலெக்ஷனுக்கு ஆப்ட் அவுட் ஆக இல்லாது, அதாவது எந்த டேட்டாவை நீ கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்னால் அதுலேருந்து ரிலீஸ் ஆக முடியாது. இப்போ ஃபேஸ்புக் பொதுவாக எல்லாருக்கும் அவங்க டேட்டா கலெக்ட் பண்ண தொடங்குறாங்கன்னு சொன்னால் எல்லாரோட டேட்டாவும் ஒரே மாதிரி தான் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை அங்கே எந்த டேட்டாவை நீங்கள் கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறது. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஃபைனை போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது எந்த மாதிரி போக போகுதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணது கூடுதலாக இதோட கூடுதலான அமௌண்ட் ஃபைன் போடுவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இன்னும் குறைய தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபியூச்சரில் என்ன மாதிரின்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணோம். அடுத்ததாக மெட்டா வந்துக்கிட்டு கேப்கட்னு சொல்லி ஒரு எடிட்டிங் ஆப் இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எடிட்ஸ் சொல்லி. அது வந்துக்கிட்டு மெட்டாட இன்ஸ்டாகிராமுக்கு கூடுதலாக யூஸ் ஆகும். நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னால் அதில் நிறைய ஃப்ரீயான ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணி ஃப்ரீயாக அதை அதில் ஒர்க் பண்ணலாம்ங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ரோல் அவுட் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதில் மெயினான ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் வாட்டர் மார்க் இல்லாமல் நீங்கள் வீடியோ செய்யலாம்னு சொல்லி. CapCut வந்துட்டு சில ஒரு லிமிடெட் வீடியோஸ் மட்டும் தான் வாட்டர் மார்க் இல்லாமல் வரும். அதுக்கு பிறகு வாட்டர் மார்க் வர தொடங்கிடும். ஸோ இந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் வாட்டர் மார்க் இல்லாமல் வீடியோஸ் டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மற்ற மற்ற ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு எடிட் பண்ணுறது, அடுத்தது ஆட்டோ கேப்ஷன்ஸ், அது இங்கிலீஷுக்கு வேலை செய்யும், தமிழுக்கும் சில நேரம் வேலை செய்யலாம். நம்ம ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஏஐ பவர்ட் அனிமேஷன்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லி இமேஜஸுக்கு வந்துட்டு நீங்கள் ஏஐ பவர்ட் அனிமேஷன்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்துட்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் இன்னும் புது ஃபீச்சர்ஸை வந்துட்டு நாங்கள் காசுக்கு கொடுப்போங்கிற மாதிரி ப்ரீமியம் ஃபீச்சர்ஸும் இருக்குது, வ இதுக்கு பிறகு வருங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பட் மோஸ்ட்லி ஜென்ரல் யூஸுக்கு எல்லாத்தையுமே ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்தோம்னு சொன்னால் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஒரு ஏஜ் லிமிடேஷன் ஒன்று இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் பதினாலு வயசுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு வந்துட்டு நீங்கள் சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு பேரண்டியல் கண்ட்ரோலுக்கு கீழே தான் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணுறதில்ல சொல்லி ஒரு கன்சர்ன் ஒன்று இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இன்ஸ்டாகிராம் கொண்டு வந்திருக்காங்க ஒரு மெத்தட் வந்துட்டு எப்படின்னா, ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் பதினாலு வயதுக்கு குறைந்த ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்கள கண்டுபிடிப்போம், நாங்கள் கண்டுபிடிச்சி நாங்கள் பிளாக் பண்ணுவோம்ங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட மெட்டா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் முடியுது. அடுத்தது கூகுள் பக்கம் வந்தோம்னு சொன்னால் கூகுளுக்கு ஒரு பெரிய சம்பவம் வந்து செஞ்சு விட்ருக்காங்க. கூகுள் வந்துட்டு ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. கூகுள் வந்துட்டு சர்ச்சில் மொனோபோலியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் இப்போ கூகுள் வந்துட்டு சில இப்போ ஆப்பிளுக்கு சாம்சங்கெல்லாம் பே பண்ணி அவங்களோட ப்ரௌசரில் டிஃபால்ட் சர்ச் என்ஜினாக கூகுள் தான் வரணும், அதை வந்துக்கிட்டு ஒரு காசு கொடுத்து அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு ஒரு மொனோபோலின்னு சொல்லி கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அந்த கேஸில் வந்துட்டு இப்போ கூகுள் வந்துட்டு தோத்துருக்கு. ஸோ சில நேரம் ஃபியூச்சரில் அந்த குரோமை வந்துக்கிட்டு நீங்கள் விற்றுருங்க சொல்லி சொல்லுவாங்கங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ குரோமை நீங்கள் வச்சிருக்க இயலாது, நீங்கள் வேற ஒரு செப்பரேட் கம்பெனிகிட்ட குரோமை கொடுத்துருங்கிற மாதிரி அதை சொல்லுவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ அப்படி அனௌன்ஸ் பண்ண உடனே இப்போ வந்துக்கிட்டு நம்ம சாட் ஜிபிடி, அதாவது ஓப்பன் ஏஐ வந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க வந்துட்டு நாங்கள் அதை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோம், நாங்கள் அதை வாங்கி ஏஐ பேஸ்ட் வெப் ப்ரௌசர் ஒன்றை கொண்டு வர போகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு இன்டர்னலாக ஒரு சர்ச் என்ஜின் ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு சொல்லி தெரியாது. It will take long time. அதனால் இப்போ குரோமை நாங்களே வாங்கி நாங்கள் அதை மெருகேற்ற போகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஓப்பன் ஏஐ. ஏற்கனவே அவங்க மேலே நிறைய கேஸ் இருக்குது, இதெல்லாமே எப்படி போகுதுன்னு சொல்லி தெரியாது. இதோட பெர்ப்ளெக்சிட்டின்னு சொல்லி ஒரு ஏஐ இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் நாங்கள் அதை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோம் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பெர்ப்ளெக்சிட்டி வந்துட்டு கூகுளுக்கு ஆல்டர்னேட்டிவாக வருதுங்கிற மாதிரி தான் அதை கொண்டு வந்தாங்க. அவங்களோட சர்ச் ரிசல்ட்ஸுமே நல்லா இருக்கும். ஸோ அவங்களும் வாங்க போகிறோம்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. அடுத்தது கூகுளோட யூடியூப் வந்துட்டு யூடியூப்ல டிவி ஆப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அதில் சில சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க, அதில் கொஞ்சம் அப்டேட்ஸ் கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி இன்னும் கிளியராக சொல்லப்படலை. டிவி ஆப்பில் வந்துட்டு சில சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம கூகுளை முடிச்சுட்டு ஏஐக்கு வந்திருக்கோம். ஏஐயில் பார்த்தோம்னு சொன்னால் கூகுள் ஜெமினி ஏஐ வந்துட்டு இப்போ அந்த வீடியோ ஆன் பண்ணி நீங்கள் லைவாக கொஷின் கேட்கலாம்ங்கிற மாதிரி ஏற்கனவே சாட் ஜிபிடியில் இருக்குது, சாட் ஜிபிடி ப்ரோ வெர்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் மொபைலில் கேமரா ஆன் பண்ணிவிட்டு அதோட டிஸ்கஸ் பண்ணலாம், நீங்கள் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, இதில் என்ன இது என்னங்கிற மாதிரி நீங்கள் கொஷின் பண்ணலாம். ஸோ அந்த ஃபீச்சர்ஸை ஜெமினி கொண்டு வந்திருக்காங்க. இதோட எலன் மஸ்க் எக்ஸ் ஏஐ அதில் க்ரோக்குன்னு சொல்லி ஏஐ இருக்குது, அவங்களும் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லைவாக நீங்கள் வீடியோ ஆன் பண்ணி ஏஐயோட பேசக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீங்கள் ஃப்ளவரை காட்டி இது என்ன இது என்ன வகையான ஃப்ளவர்னு சொல்லி கேட்டால் அது உங்களுக்கு சொல்லும். ஸோ இப்போ இந்த ஃபீச்சர்ஸை இப்போ வந்துட்டு இந்த வீக் ஜெமினியும் க்ரோக்கும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஏஐ சம்பவத்தில் நம்ம ஏற்கனவே கதைச்சோம் பெர்ப்ளெக்சிட்டி அவங்க வந்துட்டு ஒரு ப்ரௌசர் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ கொமிட்னு சொல்லி ஒரு ப்ரௌசர் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதில் வந்துட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால், இப்போ மற்ற கம்பெனிஸ்லாம் நாங்கள் வந்துட்டு உங்களோட டேட்டா ஒன்றும் எடுக்கல, நாங்கள் உங்களோட செக்யூராக நீங்கள் எங்களோட ப்ரௌசரை யூஸ் பண்ணலாம்னு மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் உங்களோட எல்லா நீங்கள் செய்கிற எல்லா வேலையும் நாங்கள் ட்ரேஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட் தர போகிறோம்ன்ற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துக்கிட்டு நாங்கள் எல்லா டேட்டாவும் எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தாரோம், உங்களோட கன்வீனியண்ட்டை நாங்கள் கூட்டுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ப்ரைவசியாக கன்வீனியண்ட்டான்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் தேவைப்பட்டால் அந்த பெர்ப்ளெக்சிட்டி ப்ரௌசர் சூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு இப்போ விஷ் லிஸ்ட்டில் இருக்கிறார்கள் தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் மெயினாக வந்துட்டு இன்னும் ரிலீஸ் ஆகலை. அடுத்ததாக ஓப்பன் ஏஐ வந்துக்கிட்டு நாங்களும் ஒரு சோசியல் மீடியா வந்து பில்ட் பண்ணுறோம், ஏஐ பேஸ்ட் சோசியல் மீடியா வந்து பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு ஃபியூச்சரில் ஒரு ஏஐ பேஸ்டாக தான் இருக்க போகுது, எல்லாத்துலேயுமே ஏஐ வந்துட்டு. ஸோ இப்போ இவங்க அதை செஞ்சாங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு இப்போ இருக்கிற சோசியல் மீடியா ட்ரெண்டை வந்துட்டு உடச்சி புதுசாக வருமானு சொல்லி தெரியாது. எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க, என்னென்ன ஃபீச்சர்ஸ் வர போகுதுங்கிறது பேஸ்டாக தான் இதை நம்ம டிசைட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் ஓப்பன் ஏஐ சிஇஓ வந்துட்டு ஒரு ஃபன்னியாக சொல்லியிருக்காரு, நீங்கள் ப்ளீஸ் thank you அதெல்லாம் சொல்கிறதால எங்களுக்கு நிறைய கரண்ட் க்ளோஸ்ட் ஆகுது, அதனால நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு சொல்லிடாதீங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது ப்ளீஸ் ப்ளீஸ் அதை செய் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்கன்னு சொன்னால் அந்த ப்ளீஸை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு, அந்த தேங்க்யூவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நிறைய சிபியூ பவர் தேவைப்படும். அதனால் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தேவையில்லாத விஷயம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. ஃபன்னியாக தான் சொல்லியிருக்காரு. இதை வச்சு நிறைய மீம்ஸ் வந்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு இருக்கு tech வேர்ல்டில். அடுத்ததாக நம்ம நாட்டாம யூரோப்பியன் யூனியன் வந்துட்டு புதுசாக ஒரு கண்ட்ரோலை கொண்டு வந்திருக்காங்க. மொபைல் ஃபோன் கம்பெனிஸ் எல்லாமே வந்துட்டு சில விஷயங்களை லேபிள் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னு சொன்னால் அது எந்த எத்தனை ரீசார்ஜ் சைக்கிள்னு அதை யூஸ் பண்ணலாம்ங்கிற விஷயத்தை அதில் இன்வால்வ் பண்ணணும். இப்போ ஏற்கனவே அந்த வாட்டர் ப்ரூஃப் லெவல் இருக்குது, ஐபி சிக்ஸ் அந்த மாதிரி ரேட்டிங் இருக்குது. அது மாதிரி நீங்கள் எத்தனை தரம் ரீசார்ஜ் பண்ணலாம், எத்தனை தரம் விழுந்தாலும் ஃபோன் வேலை செய்யும், அடுத்தது ரிப்பேர் பண்ணலாமா, எந்த அளவுக்கு ரிப்பேர் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சு, அடுத்தது எனர்ஜி கன்சம்ஷன் எவ்வளவோ அதெல்லாமே வச்சு நீங்கள் சரியான ஒரு லேபிளிங்கோட வரணும். இனி மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் யூரோப்பியன் யூனியன் இது வந்துட்டு ஜூன் இல்லாட்டி ஜூலைக்கு பிறகு வ- வர மொபைல்ஸ்க்கு எல்லாமே இந்த ஸ்டாண்டர்ட் எல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு ஃபோன்ஸை கம்பேர் பண்ணி வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. இப்போ யூரோப்பியன் யூனியன் சொன்னால் இது எல்லாரும் இது நல்லா பலன் அடையலாம். பார்ப்போம், நம்ம நாட்டாம நமக்கு நல்லது செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி இது எந்த எந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கிறத வச்சு தான் நம்ம ஃபியூச்சர் என்னமான்னு சொல்லிடுவோம். அடுத்ததாக ஸ்ரீலங்கா சைடு வந்தோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு பப்ளிக் செக்யூரிட்டி மினிஸ்ட்ரியோட வெப்சைட்டில் வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை யாரோ வந்துட்டு ஹெக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஹெக் பண்ணி பெருசாக ஒன்றும் செய்யலை, ஸ்கிரிப்டில் சில சேஞ்சஸ் செஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு பப்ளிக் செக்யூரிட்டி மினிஸ்ட்ரின்னு சில சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் செக்ரட்டரியை பற்றி வல்கரான சில விஷயங்கள் எல்லாம் அதில் வரும். ஸோ இது வந்துட்டு நான் நினைக்கிறபடிக்கு யாரோ அதை வந்துட்டு எக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸஸ் பண்ணி ஸ்கிரிப்டில் சேஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி சர்ச் ரிசல்ட்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்துட்டு உடனே கரெக்ட் பண்ணிட்டாங்க. பப்ளிக் செக்யூரிட்டி மினிஸ்ட்ரி வந்துட்டு இன்னும் செக்யூராக இருக்கணும் இந்த tech விஷயத்தில் என்று சொல்லி இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் நல்லது. ஸ்ரீலங்கா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிட்டு இருக்கு சொல்லி. ஏன்னு சொன்னால் இந்த நம்ம தெரியும் டிராஃபிக் ஃபைன் எல்லாமே வந்துட்டு ஸ்ரீலங்காவில் ஆன்லைனுக்கு வந்துட்டு நீங்கள் ஆப் மூலமாகவே கவர்பே மூலமாக டிராஃபிக் ஃபைன் செய்யலாம். நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு இன்னும் மற்ற டிஸ்ட்ரிக்டில் ஃபியூச்சரில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மெயினாக ஸ்ரீலங்கா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த வருமானம் வந்து குறைஞ்சிட்டு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்ரீலங்கா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வெப்சைட் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க இன்னுமே அப்கிரேட் ஆகலை, இன்னுமே அந்த பழைய ட்ரெடிஷனல் வேலை தான் இருக்காங்க. ஈவன் இப்போ அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கூகுள் ப்ளஸ் அப்படி ஒரு சோசியல் மீடியா இருக்கிறதாகவும் அதை வச்சிருக்கிறதாகவும் அதில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அப்டேட் இல்லை. கூகுள் ப்ளஸ் எல்லாம் போய் நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்கும், இன்னுமே அந்த வெப்சைட் அப்கிரேட் பண்ணலை. ஸோ போஸ்டல் டிபார்ட்மெண்ட் எந்த விதமான அப்கிரேஷனும் இல்லாமல் இருக்கிறது ஒரு மெயினான ரீசன். ஸோ இந்த இந்த வீக் நடந்த முக்கியமான விஷயம் எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை பொலையா சொல்லியிருந்தாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் என்னென்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம அடுத்த வீக் பார்க்கலாம். Peace out.